கதையில் உங்களுடன் இணைவது நான் குமுதா மகேஷ். உதயனின் அத்தை திட்டிய திட்டில் அவளுடைய காதலி சந்திரிகா தொங்கி போன முகத்துடன் அவளுடைய பேக்கை எடுத்துக்கொண்டு, நான் கிளம்புறேன் சார் என்று சொல்லிவிட்டு மனதில் பொங்கும் கோபத்தை அடக்கி கொண்டு வேக வேகமாக வீட்டை விட்டு வெளியேறி கொண்டிருந்தாள். ஏய் சந்திரிகா, நான் சொல்றத கேளு, அத்தை அவங்க என்று பேச வாயெடுத்த உதயன் தனத்தின் கோபமான முகத்தையும் தீர்க்கமாக பார்க்கும் கண்களையும் பார்த்து எதுவும் பேசாமல் அமைதியாக இருந்துவிட்டான். சந்திரிகாவிற்கு இது இன்னும் கோபத்தை தூண்டியது. நடப்பதை பார்த்த கண்மணி என்ன செய்வதென்று தெரியாமல் அப்படியே வாயடைத்து போய் நின்றுவிட்டாள். கண்மணி வாயிங்க என்று தனம் அதிகார குரலில் கூப்பிடவும் கண்மணி அம்மா என்று ஓடி வந்தாள். ஆமா, அந்த பொண்ணு அப்படி உன்னை அதிகாரம் பண்ணிக்கிட்டு இருக்கா, நீ என்னடானா எதுவுமே பேசாம இருக்கியே. நீ இந்த மாதிரி பொறுமையா இருந்தேனா இப்படிதான் போறவங்க வர்றவங்க எல்லாம் அதிகாரம் பண்ணி பார்ப்பாங்க. நீ யாரு? அவளோட முதலாளியோட பொண்டாட்டி, அந்த மரியாதை கூட அவளுக்கு இல்லையே என்று தனம் கேட்கவும் கண்மணி உதயனை பார்க்க அவன் தலையை குனிந்து கொண்டான். நீ ஏண்டா இன்னும் இங்கேயே நிற்கிற, போய் ஆபீஸுக்கு கிளம்புற வேலையை பாரு என்று தனம் கூறியதும் தப்பித்தோம் பிழைத்தோம் என்று ஓடிவிட்டான் உதயன். தனம் சிறிது நேரம் கண்மணியிடம் தன் சென்ற கோயில்களின் சிறப்புகளை பற்றி பேசிக்கொண்டிருந்துவிட்டு காலை உணவை முடித்து சிறிது நேரம் ஓய்வெடுக்கிறேன் என்று தன் அறைக்கு சென்று விட்டார். உதயனும் கிளம்பி சாப்பிட்டுவிட்டு ஆபீஸுக்கு கிளம்பியிருந்தான். வெளியே வாசற்படி வரை சென்றவன் பிறகு எதையோ நினைத்து கொண்டு திரும்பி வந்தான். கண்மணியிடம் வந்து, அத்தை ஊருக்கு போன பிறகு சந்திரிகா வீட்டுக்கு வந்து தங்கியதை பற்றியோ அவள் நடந்து கொண்ட விதம் பற்றியோ அத்தைக்கு எதுவுமே தெரிய வேண்டாம் என்று கண்மணியிடம் சொல்லிச் சென்றான். கோபத்துடன் தன் வீட்டிற்கு சென்ற சந்திரிகா அன்று அலுவலகத்திற்கு போவதை தவிர்த்தாள். சந்திரிகாவின் அறையில் அவள் இல்லாததால் உதயன் ஆபீஸில் ரிசப்ஷனிடம் கேட்டான். சார், அவங்க கிட்ட இருந்து எந்த ஃபோன் காலுமே வரல, அவங்க லீவும் சொல்லலை என்று ரிசப்ஷனில் இருந்தவர்கள் கூறினார்கள். பாவம் சந்திரிகா, அத்தை திட்டினதில் மிகவும் மனவேதனை அடைஞ்சிருப்பா, வீட்டில் அழுதுகிட்டு இருக்காளோ என்னவோ, ஃபோன் செஞ்சு பார்க்கலாம் என்று அவளுக்கு ஃபோன் செய்தான் உதயன். சந்திரிகா ஃபோனை எடுக்கவில்லை. சரி, சாயங்காலம் அவள் வீட்டுக்கு போய் அவளை பார்த்து அவளை சமாதானம் செய்ய வேண்டும் என்று நினைத்து கொண்டான். அன்று மதியம் அரவிந்த் அழைத்திருந்தான். புது ப்ராஜெக்ட் விஷயமாக ஃபேக்டரி விசிட்டுக்கு உதயனையும் வருமாறு அழைத்திருந்தான். அன்று அரவிந்துடன் சென்றதால் அவனால் மாலை சந்திரிகாவின் வீட்டிற்கு போக முடியவில்லை. ஃபேக்டரி விசிட் முடித்து அவன் வீட்டிற்கு திரும்பும்போது மணி பதினொன்று ஆகிவிட்டது. சந்திரிகா தூங்கியிருப்பாள். இந்த நேரத்தில் அவளை தொந்தரவு செய்ய வேண்டாம் என்று நேராக வீட்டிற்கே வந்துவிட்டான். தனம் அவர் அறையில் வைத்திருந்த மீன் தொட்டியை பார்த்ததும் கண்மணியிடம், இது உதயன் அறையில் இருந்த மீன் தொட்டி தானே, இதை யாரு இங்கே கொண்டு வந்து வச்சது என்று கேட்கவும் கண்மணிக்கு என்ன பதில் சொல்வது என்றே தெரியவில்லை.
எதுவும் கூறாமல் விழித்து கொண்டு நின்று கொண்டிருந்தாள் அவள். அம்மா, எனக்கு தெரியல, நான் பார்க்கும்போது மீன் தொட்டி இங்கே தான் இருந்துச்சு என்று கூறி சமாளித்தாள். சரிம்மா, நேரமாச்சு, நீ போய் சாப்பிடு. ஆமா, உதயன் ஏன் இன்னும் வரல? அவனுக்கு ஃபோன் பண்ணி பார்த்தியா என கேட்டார் தனம். இல்லை என்று தலையாட்டினாள் கண்மணி. அதே நொடியில் உதயன் வீட்டிற்குள் நுழைந்தான். உதயா, உனக்கு நூறு ஆயுசுடா, இப்பதான் கண்மணி கிட்ட கேட்டு வாய் மூடல, அதுக்குள்ள நீ வந்துட்ட என்றார் தனம். அத்தை, எனக்கு நூறு ஆயுசெல்லாம் வேண்டாம் என்றான் விரக்தியாக, சந்திரிகாவை சமாதானப்படுத்த முடியவில்லையே என்ற கவலையோடு. இப்போ உன்கிட்ட யாரு கேட்டா வேணுமா வேண்டாமான்னு? உனக்கு நூறு வயசுதான் என்றார் தனம். சரி சரி, போய் சாப்பிடு. இல்ல அத்தை, நான் வெளியிலே சாப்பிட்டேன் என்றான். வெளியில சாப்பிட்டு ஏண்டா உடம்ப கெடுத்துக்கிற? கண்மணி தான் சமைச்சு வச்சு உனக்காக வீட்டில் காத்துட்ருக்கா இல்லை என்றார் தனம். பக்கத்தில் நின்று கொண்டிருந்த கண்மணியை ஒரு பார்வை பார்த்த உதயன், இல்லை, அரவிந்தும் நானும் பிஸ்னஸ் விஷயமா வெளியே போயிருந்தோம், பசிக்குதுன்னு ரெண்டு பேரும் வெளியிலேயே சாப்பிட்டோம். கண்மணி போம்மா, நீ போய் சாப்பிடு, மணி பதினொன்று ஆயிருச்சு பாரு என்றார் தனம். சரி என்று தலையாட்டி விட்டு கண்மணி டைனிங் டேபிளில் உட்கார்ந்து சாப்பிட்டு கொண்டிருக்க அவளை கடந்து தன் அறைக்கு சென்ற உதயன், சாப்பிடாம எனக்காக காத்துட்ருக்காளா என்ற யோசனையோடு கண்மணியையே பார்த்து கொண்டு சென்றான். அதே நேரத்தில் அந்த கும்மிருட்டு வேளையில் சந்திரிகா ஆபீஸுக்குள் நுழைந்தாள். வெளியில் இருந்த வாட்ச்மேன், என்ன மேடம் இந்த நேரத்தில் ஆஃபீஸ்க்கு வந்திருக்கீங்க என்றான். என்னோட பர்ஸ் காணோம், வீடு ஃபுல்லாக தேடிட்டேன், கிடைக்கல, அதான் ஆஃபீஸில் மறந்து வச்சு போயிட்டேனான்னு தேடி பார்க்கலான்னு வந்தேன். அதுக்கு ஏம்மா இந்த நேரத்தில் தனியாக வந்தீங்க? ஒரு ஃபோன் பண்ணியிருந்தா நானே போய் பார்த்து எடுத்து வச்சிருப்பேனே என்றார் அவர். அது போன வாரம் டாக்டர் கிட்ட வாங்கின மருந்து ஸ்லிப் பர்ஸில் இருக்குது. சாயங்காலத்துலேருந்து எனக்கு பயங்கர தலைவலி, எந்த மாத்திரை போட்டாலுமே கேட்க மாட்டேங்குது. மருந்து ஸ்லிப்பை பார்த்து எடுத்து மாத்திரை வாங்கலான்னு அதான் வந்தேன் அவசரமா என்றாள் தலையை பிடித்தபடி. ஓ அப்படியா, சரி சரி போய் பாருங்க மேடம், நானும் கூட வரவா என கேட்ட வாட்ச்மேனிடம், வேண்டாம் நானே பார்த்துக்கிறேன் என்று உள்ளே சென்றாள். ஆஃபீஸ் சாவி மாட்டியிருக்கும் இடம் அவளுக்கு நன்றாக தெரியும். ஏனென்றால் ஒரு சில நாட்களில் எல்லோருக்கும் முன்பாக காலையில் சீக்கிரம் கிளம்பி ஆஃபீஸுக்கு வந்து விடுவாள். அவள்தான் சாவியை எடுத்து ஆஃபீஸ் கதவையே திறப்பாள். சாவியை எடுத்துக்கொண்டு நேராக உதயனின் அறைக்கு சென்றாள். சுற்றும் முற்றும் திரும்பி திரும்பி பார்த்து கொண்டே அறையின் விளக்கை உயிர்ப்பித்து அவன் டிராயர் சாவியை தேடி எடுத்தாள். டிராயரை திறந்து அந்த புது மசாலா ப்ராஜெக்ட் ஃபைலை தேடி எடுத்தாள். அந்த இரவு நேரத்தில் சில்லென்று வீசும் பனிக்காற்றையும் பொருட்படுத்தாமல் அவள் உடல் வியர்வையில் நனைந்திருந்தது. இதோ கிடைத்துவிட்டது. அந்த ஃபைலின் பக்கங்களை புரட்டினாள். மசாலா ஃபார்முலா இருந்த பக்கம் கிடைத்துவிட்டது.
என்னென்ன பொருட்கள் என்னென்ன அளவுகளில் கலந்திருக்கிறது என்ற விவரத்துடன் இருந்த அந்த பேப்பர் தான் கௌதம் கேட்ட ஃபார்முலா விஷயம். மெதுவாக அந்த ஃபைலை எடுத்து டேபிளின் மேல் வைத்து தன் மொபைல் ஃபோனில் படம் பிடித்து கொண்டாள். பின் முதலில் இருந்தது போலவே ஃபைலை எடுத்து உள்ளே வைத்துவிட்டு டிராயரை பூட்டி அறை கதவையும் சாத்திவிட்டு சாவியை இருந்த இடத்திலேயே வைத்துவிட்டு வெளியில் வந்துவிட்டாள். என்ன மேடம், உங்கள் பர்ஸ் கிடைச்சுதா என்று கேட்ட வாட்ச்மேனிடம் ஆ எடுத்துட்டேன் இருக்கு என்று பதில் சொல்லிவிட்டு வீட்டிற்கு வந்ததும் கௌதமிக்கு ஃபோன் செய்தாள். என்ன மிஸ் சந்திரிகா, இந்த நேரத்தில் ஃபோன் பண்ணியிருக்கீங்க என்றான். சார், ஒரு சந்தோஷமான விஷயம், அதான் அன்டைம்னு கூட பார்க்காம ஃபோன் பண்ணிட்டேன் என்றாள். பரவாயில்ல சொல்லுங்க என்றான் அவன். சார், நீங்கள் கேட்ட விஷயத்த சக்ஸஸ்ஃபுல்லாக செஞ்சு முடிச்சிட்டேன். இப்போது அந்த மசாலா ஃபார்முலா என் கையில் இருக்குது. வாவ், சூப்பர் சந்திரிகா, சொன்ன மாதிரியே செஞ்சு முடிச்சிட்டீங்களே, வெரி குட். இந்த வேலையை இவ்வளவு சீக்கிரம் செஞ்சு முடிப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஓகே, நாளைக்கு காலையில் நம்ம மீட் பண்ணலாம் என்றான் கௌதம். ஓகே சார் என்று சொல்லி ஃபோனை வைத்தாள் சந்திரிகா. அன்று இரவு முழுவதும் தூக்கமே வரவில்லை சந்திரிகாவிற்கு. காசு பணம் துட்டு மணி என்ற பாடல்தான் அவள் காதுகளில் ஒலித்து கொண்டே இருந்தது. நாளைக்கு ஃபார்முலாவை கௌதமிடம் கொடுக்கும்போது அதற்கு கூலியாக அவன் கொடுக்கப் போகும் பேங்க் பிளாங்க் செக்கில் எவ்வளவு பணத்தை எழுதுவது என்று இப்போதே யோசிக்க ஆரம்பித்து விட்டாள் சந்திரிகா. ஆனால் அதே இரவில் உதயனோ சந்திரிகாவையே நினைத்து கொண்டிருந்தான். பாவம் சந்திரிகா, அத்தை அவளிடம் இத்தனை கடுமையாக நடந்து கொண்டிருக்க கூடாது, மனமுடைந்து போயிருப்பாள் என்று யோசனையோடு அவன் உட்கார்ந்திருந்த போது கண்மணி அறைக்குள் வந்தாள். அம்மா வந்துட்டாங்க, இனிமேல நான் அவங்க அறையில் தூங்க முடியாது, அவங்க தான் இங்கே போய் என்று கண்மணி முடிப்பதற்குள் சரி சரி உள்ளவா என்றான் உதயன். அவன் தூங்காமல் உட்கார்ந்திருப்பதை பார்த்ததும் கண்மணிக்கு புரிந்துவிட்டது. இத்தனை நாள் கடந்த ஒரு வாரமாக சந்திரிகா உடன் இருந்தாள், இப்போது அவள் இல்லை, அதனால்தான் இப்படி எதையோ தொலைத்தது போல இவன் உட்கார்ந்திருக்கிறான் என்பது. அவனை கண்டு கொள்ளாமல் கண்மணி பாயை எடுத்து தரையில் விரித்து படுத்துவிட்டாள். நாளை காலை ஆபீஸுக்கு போகும்போது அப்படியே சந்திரிகாவின் வீட்டிற்கு சென்று அவளையும் பிக்கப் செய்து கூட்டிக் கொண்டு போக வேண்டும் என்று நினைத்தவாறே தூங்கி போனான் உதயன். காலையில் எழுந்ததும் முதல் வேலையாக சந்திரிகாவுக்கு ஃபோன் செய்து பார்த்தான். ஃபோனை அவள் எடுக்கவில்லை. என் மேலே பயங்கர கோபத்தில் இருக்கா போல. காலையில் அவள் வீட்டுக்கு போயிட்டு அங்கே இருந்து அவளை துணிக்கடை நகைக்கடைன்னு கூட்டிகிட்டு போய் அவளுக்கு பிடிச்ச கிஃப்டாக வாங்கி கொடுத்துட்டா சமாதானம் ஆயிடுவான். இது ஒவ்வொரு முறை அவர்கள் இருவருக்கும் மனஸ்தாபம் வரும்போதும் நடக்கும் விஷயம்தான். ஆனால் இதில் உதயனோ சந்திரிகாவுக்கு பரிசுகளை வாங்கி கொடுத்து அவளை சமாதானம் செய்து தான் ஜெயித்து விட்டதாக நினைத்து கொள்வான். ஆனால் உண்மையில் ஜெயிப்பது என்னவோ சந்திரிகாதான். ஒவ்வொரு முறை சண்டை வரும்போதும் கோபம் கொள்வது போல நடித்து லட்சக்கணக்கில் அவனுக்கு செலவு வைத்து விடுவாள்.
வேண்டியதை வாங்கி தன் காரியத்தை நடத்தி கொள்வாள். உதயன் ஆபீஸுக்கு கிளம்பி சாப்பிட வந்து உட்கார்ந்தான். இன்னொரு முறை சந்திரிகாவிற்கு ஃபோன் செய்தான். அவனுக்கு உணவை பரிமாறிக்கொண்டிருந்த கண்மணி எதேச்சையாக ஃபோனை கவனித்த போது சந்திரிகாவும் உதயனும் சேர்ந்து எடுத்த ஃபோட்டோ வந்தது. அப்போது அவளுக்கு புரிந்துவிட்டது, உதயன் சந்திரிகாவிற்குத்தான் ஃபோன் செய்து கொண்டிருக்கிறான் என்பது. அவள் ஃபோனை எடுக்கவில்லை. ச்ச என்று வெறுப்பாக ஃபோனை வைத்தவன், நான் அவசரமாக போகணும், சாப்பாடு வேண்டாம் என்று எழுந்தான். தட்டில் இரண்டு இட்லியை வைத்துவிட்டு சாம்பார் கரண்டியை எடுக்கப் போன கண்மணி புரியாமல் உதயனையே பார்த்தாள். என்ன ஆச்சு, சாப்பிட வந்து உட்கார்ந்துட்டு ஏன் எழுந்து போறீங்க என்றாள். அவன் எதுவும் பேசாமல் போய்க் கொண்டிருந்தான். எங்க ஒரு இட்லியாவது சாப்பிட்டுட்டு போங்க என்று பின்னாலேயே வந்தாள் கண்மணி. அவள் பேசுவதை கேட்டு தனமும் அங்கு வர, டேய் அவதான் அவ்வளவு சொல்றா இல்ல, வெறும் வயித்தோட ஏண்டா போற என்று தனம் கேட்டு முடிப்பதற்குள் உதயன் தன் காரில் உட்கார்ந்திருந்தான். வேண்டாம் அத்தை, எனக்கு பசிக்கல, நான் கிளம்புறேன் என்று சொல்லிவிட்டு காரை வேகமாக ஓட்டிச் சென்றான். திடீர்னு என்னம்மா ஆச்சு இவனுக்கு? ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் ஏதாச்சும் வந்துச்சா என்ன? ஏன் இவ்வளவு அவசரமாக போகிறான்? கண்மணிக்கு தெரியும், அவன் சந்திரிகாவிற்கு ஃபோன் செய்து அவள் ஃபோனை எடுக்காததால் தான் அவன் டென்ஷனில் சாப்பிடாமல் போகிறான் என்பது. ஆனால் இதை தனத்திடம் கூற முடியாதே. எனக்கு தெரியலம்மா என்றாள். என்னம்மா நீ எதை கேட்டாலும் தெரியலை தெரியலேன்னு ரெண்டு பேரும் தாமரையில தண்ணி மாதிரி ஒட்டாமையே இருக்கீங்க. கல்யாணமாகி ஒரு வாரத்தில் இந்நேரம் அவன் உன்னையே சுற்றி சுற்றி வரணும். ஆனால் இங்கே பார்த்தா பசிக்கலை சாப்பாடு வேண்டான்னு அவன் பாட்டிற்கு போயிட்டுருக்கான் என்று கூறிக்கொண்டே தனம் அறைக்கு சென்று விட்டார். காரை ஓட்டும்போது கூட உதயனுக்கு சந்திரிகாவின் நினைப்புதான். ஏதாவது உடம்புக்கு முடியாமல் படுத்து விட்டாலோ, இல்லை என்றால் நேற்றிலிருந்து நான்கைந்து முறை ஃபோன் செய்து விட்டேன், ஃபோனை எடுக்கவும் இல்லை, மிஸ்டு காலை பார்த்து திரும்ப கூப்பிடவும் இல்லை, ஆஃபீஸுக்கும் லீவு சொல்லவில்லை. என்ன ஆச்சு இவளுக்கு? சந்திரிகாவின் வீட்டிற்கு முன்பாக காரை நிறுத்திவிட்டு ஃபோன் செய்தான். அவ ஆஃபீஸுக்கு ரெடியாயிருந்தானா இப்படியே வர சொல்லி ஆஃபீஸுக்கு கிளம்பி விடலாம் என்று. ஃபோன் ஒலிக்கும் சத்தம் உதயனுக்கு கேட்டது. ஆனால் இந்த முறையும் சந்திரிகா ஃபோனை எடுக்கவில்லை. வீடு உட்புறமாக தாளிடப்பட்டு இருந்தது. அவள் உள்ளே இருப்பது ஊர்ஜிதமானது. இறங்கிச் சென்று ஜன்னல் வழியே பார்த்தான். சரியாக அப்போது கௌதமின் ஃபோன் வரவும் கையில் ஜூஸ் டம்ளருடன் வந்த சந்திரிகா ஃபோனை பார்த்ததும் சந்தோஷத்தில் சிரிப்புடன் ஓடிச் சென்று ஃபோனை எடுத்து ஹலோ கௌதம் சார் என்றாள். உதயனுக்கு மனது எங்கோ நெருடியது. நான் இத்தனை முறை அழைக்கிறேன், இவள் ஃபோனை எடுக்கவில்லை. ஆனால் இப்போது கௌதம் என்று யாரோ ஒருவனுடன் பேசுகிறாள். உதயன் அங்கேயே நின்று அவள் பேசுவதை கவனித்தான். சொல்லுங்க கௌதம், நானே உங்களை கூப்பிடணும்னு நினச்சேன். ஓகே கிளம்பிட்டேன், இன்னும் பத்து நிமிஷம், நம்ம ஏற்கனவே மீட் பண்ணின அந்த ரெஸ்டாரண்ட்லேயே மீட் பண்ணலாம் என்றாள். சார், இந்த சந்திரிகா நினைச்ச வேலையை எப்பாடுபட்டாவது செஞ்சு முடிச்சிடுவா என்றார் தன் சட்டை காலரை தூக்கிவிட்டபடி. பேசி முடித்து ஃபோனை வைத்து விட்டாள்.
இவள் யாருடன் பேசுகிறாள்? கௌதம் யார்? என்ன வேலை? இப்போவே உள்ளே போய் எவன் எவன்கிட்டயோ பேசுகிற, ஆனால் என்னோட ஃபோனை ஏன் எடுக்க மாட்டேங்கிறேன்னு அவகிட்ட கேட்டு சண்டை போட வேண்டும் போல கோபம் வந்தது உதயனுக்கு. ஆனால் அவனுடைய உள் மனது அவனை எச்சரித்தது. அவசரப்படாதே, ஏதோ சரியில்லை, அது என்ன என்று கண்டுபிடி என்று. வீட்டிற்கு வெளியில் வந்தவன் தன் காரை இரண்டு வீடுகள் தள்ளி நிறுத்திவிட்டு காரிற்குள் உட்கார்ந்து திரும்பவும் சந்திரிகாவிற்கு ஃபோன் செய்தான். அதே நேரத்தில் அவள் தன் ஹேண்ட்பேக்கை எடுத்து போட்டுக்கொண்டு வெளியில் வந்து வீட்டின் முன்பாக தன் புக் செய்த ஆட்டோவிற்காக நின்று கொண்டிருந்தாள். கையில் தான் போனை வைத்திருந்தாள். உதயனின் போன் காலை பார்த்துவிட்டு அலட்சியமாக கண்டுகொள்ளாமல் நின்று கொண்டிருந்தாள். பழைய சிவாஜி படங்களில் வருவது போல உதயனின் இதயத்திற்குள் புயல் காற்றும் மின்னலும் இடியும் இடித்தது. நெஞ்சை பிடித்து கொண்டான். ஆனாலும் அவன் இதயத்தின் ஏதோ ஏதோ ஒரு மூலையில் அத்தை திட்டியதால் தான் அவள் கோபத்தில் இருக்கிறாள், அவளை நான் எப்படியும் சமாதானம் செய்து விடுவேன் என்ற நம்பிக்கை இருந்தது அவனுக்கு. சந்திரிகா புக் செய்த ஆட்டோ வந்ததும் அவள் அதில் ஏறி அமர்ந்தாள். ஒருவேளை இவள் ஆபீஸுக்கு போகிறாளோ என்ற சந்தேகமும் வந்தது அவனுக்கு. சரி என்று அந்த ஆட்டோவின் பின்னாலேயே காரை செலுத்தினான். அந்த ஆட்டோ அவர்கள் ஆபீஸிற்கு போகும் பாதையில் செல்லாமல் வேறு பக்கமாக திரும்பியது. சரி, சந்திரிகா போனில் பேசியது போலவே வேறு யாரையோ பார்க்கச் செல்கிறாள். அவளை பின்தொடர்ந்து சென்று எப்படியாவது அவளை சமாதானப்படுத்திவிட வேண்டும் என்ற நினைப்பில் அவள் பின்னாலேயே சென்றான் உதயன். சந்திரிகா அந்த பெரிய ஹோட்டலின் முன் இறங்கி முன்பு கௌதமை பார்க்க வந்தபோது அமர்ந்திருந்த அதே டேபிளில் சென்று அமர்ந்தாள். காரை பார்க்கிங்கில் விட்டுவிட்டு வந்த உதயன் ரெஸ்டாரண்டில் அதிக கூட்டம் இல்லாததால் சந்திரிகா உள்ளே அமர்ந்திருப்பதை ஈஸியாக கண்டுபிடித்து விட்டான். இவள் யாருக்காகவோ இங்கே வந்து காத்து கொண்டிருக்கிறாள், அதுவும் ஆபீஸுக்கு கூட போகாமல். சரி, அது யாராக இருந்தால் நமக்கென்ன, அவளிடம் போய் பேசலாம் என்று உதயன் சந்திரிகா உட்கார்ந்திருந்த டேபிளை நோக்கி நடக்க அவனை முந்தி கொண்டு கௌதம் உள்ளே சென்றான். நல்ல வேளை சந்திரிகாவை சந்திக்க வரும் மகிழ்ச்சியில் கௌதம் உதயனை கவனிக்கவில்லை. நேராக சந்திரிகாவின் டேபிளுக்கு சென்றவன் அவளுடன் கைகுலுக்கிவிட்டு அருகே அமர்ந்தான். கௌதம் சந்திரிகாவுடன் பேசிக்கொண்டிருப்பதை பார்த்தவுடன் உதயனால் அவன் கண்களை நம்பவே முடியவில்லை. இவன் நமக்கு தொழில் ரீதியாக போட்டியாளன். இவனுக்கும் சந்திரிகாவிற்கும் என்ன சம்பந்தம்? இவள் ஏன் கௌதமை சந்திக்கிறாள்? இவர்கள் இருவருக்கும் என்ன உறவு? ஆயிரம் கேள்விகள் உதயனின் மூளைக்குள் உலவிக் கொண்டிருந்தது. உதயன் சற்று தூரத்தில் அமர்ந்திருந்தான். அவர்கள் இருவரும் என்ன பேசிக்கொள்கிறார்கள் என்பது உதயனுக்கு சரியாக கேட்கவில்லை. சந்திரிகா அவளுடைய போனை எடுத்து ஏதோ ஒரு மெசேஜை கௌதமிற்கு அனுப்ப அவன் அதை திறந்து பார்த்ததும் அவன் முகத்தில் அத்தனை ஒரு பிரகாசம். ஆளுக்கு ஒரு ஜூஸ் ஆர்டர் செய்துவிட்டு இருவரும் சிறிது நேரம் பேசிக்கொண்டிருந்தார்கள்.
பின்பு கௌதம் அவனுடைய செக் புக்கில் இருந்து ஒரு பிளாங்க் செக்கை கையெழுத்து போட்டு கொடுத்தான். இந்தாங்க சந்திரிகா, நான் கேட்ட மாதிரியே நீங்கள் செஞ்சிட்டீங்க, அதான் நானும் சொன்ன மாதிரியே உங்களுக்கு செக், இந்தாங்க என்று கொடுக்க, சார் அதில் நான் எவ்வளவு அமௌண்ட் போடணும் என்றாள். கௌதம் சிரித்தான். என்ன சந்திரிகா என்கிட்டயே கேட்குறீங்க என்றான் அவன். இல்லை, நீங்களா இருந்தா இந்த வேலைக்கு என்ன கொடுப்பீங்க என கேட்டாள் சந்திரிகா. சிறிது நேரம் யோசித்த கௌதம் செவன்டி ஃபைவ் லேக்ஸ் என்றான். சந்திரிகா எதிர்பார்த்ததை விட அதிகம்தான். ஓகே, அதையும் நீங்களே ஃபில் பண்ணிடுங்க சார் என்றாள் அவள். கௌதம் சிரித்தான். நீங்கள் கொடுத்திருக்கிற இந்த ஃபார்முலா உண்மையானதுதான்னு நான் எப்படி நம்புறது சந்திரிகா? என்ன சார் திடீர்னு இப்படி கேட்குறீங்க, என் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா என்றாள் சந்திரிகா. உங்களை நம்ப முடியுமா மேடம்? இத்தனை நாளாக கூட இருந்த உதய்க்கே நீங்கள் எட்டப்பனா மாறிட்டீங்க. அப்படி இருக்கும்போது வெறும் ரெண்டு நாள் பழகினா உங்களை முழுசாக நம்ப முடியுமா என்றான் அவன் சிரித்து கொண்டே. சார், நீங்கள் இப்போவே எனக்கு அமௌண்ட்டை கொடுத்துட்டீங்கன்னா நான் இன்றைக்கே இந்த ஊரை விட்டு உதய் கண்ணில் படாமல் போயிடுவேன். நான் இங்கேயே இருந்தால் அவர்கிட்ட கண்டிப்பாக மாட்டிக்கிறது மாட்டிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ப்ளீஸ் சார், நீங்கள் சொன்னதுக்காக நான் பெரிய ரிஸ்க் எடுத்து நேற்று ராத்திரி நேரத்தில் ஆஃபீஸுக்கு போய் இந்த ஃபார்முலாவை எடுத்துகிட்டு வந்தேன் என்றாள். ஓகே ஓகே, டென்ஷன் ஆகாதீங்க, ஜஸ்ட் ஒரு வாரம்தான். நான் இது ஒரிஜினல் ஃபார்முலா தானான்னு செக் பண்ணிவிட்டு அப்புறம் சொல்கிறேன், நீங்கள் செக்கை யூஸ் பண்ணிக்கலாம் என்றான். சார், இப்போது டெய்லி நான் ஆஃபீஸுக்கு போகும்போதும் உதயன் சாரையும் அரவிந்த் சாரையும் தினம் தினம் பார்க்கும்போதும் நான் மாட்டிக்குவேன்னு மனசு திக்கு திக்குன்னு இருக்கும் என்றாள். ஓகே, ஒரு வாரம் நான் இதை செக் பண்ணுற வரைக்கும் நீங்கள் மாட்டிக்காமல் இருக்கணும், அவ்வளவுதானே? ஆமாம் என்று தலையாட்டினாள் சந்திரிகா. அப்போது நீங்கள் ஒன்று பண்ணுங்க, நான் நாளைக்கு காலையில் ஒரு பிஸ்னஸ் விஷயமாக யூஎஸ் கிளம்புறேன், திரும்பி வர ஒரு வாரம் ஆகும், நீங்களும் என்னோடவே வந்துருங்களேன் என்றான் அவன். சந்திரிகா இதை எதிர்பார்க்கவில்லை. சார், நிஜமாவா சொல்கிறீங்க? இல்லை என்னை வச்சு காமெடி பண்ணுறீங்களா? காமெடியா? நிஜமாக தான் கேட்குறேன் சந்திரிகா, உங்களுக்கு ஓகேனா என்னோட வரலாம் என்று அவன் சொல்லவும் ஒரு கிலோ ஐஸ் கட்டியை எடுத்து அவள் தலையில் வைத்தது போல குளிர்ந்து போனாள் சந்திரிகா. சார், இனிமே நான் இங்கே இருக்கவே கூடாது, உங்கள் கூடயே வந்துடுறேன் என்றாள். ஓகே, மார்னிங் ரெடியாக இருங்க, மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் என்று சொல்லிவிட்டு ஏதோ ஒரு ஃபோன் கால் வரவும் அதை பேசிக்கொண்டே சந்திரிகாவிற்கு சிரித்துவாரே டாட்டா காட்டிவிட்டு சென்றான் அவன். உதயனுக்கு மனதிற்குள் புயல் அடித்து கொண்டிருந்தது. கௌதமுடன் அப்படி என்ன வேலை இவளுக்கு? இன்னொரு முறை பக்கத்திலேயே உட்கார்ந்து கொண்டு அவளுக்கு ஃபோன் செய்தான். ஃபோனில் உதயன் கூப்பிடுவதை பார்த்ததும் சந்திரிகா, நேத்துலேருந்து ஏழு எட்டு வாட்டி கூப்பிட்டுட்டான், இப்போ ஆஃபீஸ் போயிட்டு நான் இன்னைக்கும் வரலைன்னதும் எனக்கு ஃபோன் பண்ணுறான்னு நினைக்கிறேன். இப்போவும் நான் ஃபோன் எடுக்கலைன்னா கண்டிப்பாக என்னை தேடி வீட்டுக்கே வந்துடுவான், என்ன செய்யலாம் என்று யோசித்தவள், சரி நாளைக்கு யூஎஸ் போயிட்டா அவன்கிட்ட திரும்ப பேச முடியாமையே போயிடுமோ என்னவோ, என்று ஃபோனை அட்டன் பண்ணி உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட வேண்டியதுதான். ஐயோ, வீட்டுக்கு என்னை பார்க்க வந்துடுவானே. அவள் யோசிப்பதற்குள் ஃபோன் கட்டாகி போனது. உதயன் கோபத்தில் அவளையே பார்த்தவாறு திரும்பவும் கூப்பிட்டான். இந்த முறை இரண்டு ரிங்கிலேயே ஃபோனை எடுத்து ஹலோ என்றாள் சந்திரிகா. என்ன சந்திரிகா, உனக்கு எத்தனை வாட்டி ஃபோன் பண்ணுறது? எப்பவுமே ஹலோ பேபி என்று ஆசையாய் கூப்பிடுபவன் இன்று எடுத்தவுடன் என்ன சந்திரிகா என்றதுமே அவன் கோபமாக இருக்கிறான் என்பது அவளுக்கு புரிந்துவிட்டது. நான் நான் வந்து எனக்கு உடம்பு சரியில்லை, காய்ச்சல், அதான் ஆஸ்பத்திரியில் இருக்கேன். நேத்தெல்லாம் கண்ணே முழிக்க முடியல, பயங்கர காய்ச்சல், அதான் ஃபோனை எடுக்க முடியலை என்று நாடகமாடினாள். எப்போதும் அவள் நாடகத்தை நம்பி ஏமாறும் உதயன் இன்று அவள் நடிப்பை கண்கூடாக பக்கத்தில் இருந்து பார்த்து கொண்டிருந்தான். அவள் ஐஸ்கிரீமை ஆர்டர் செய்து சாப்பிட்டு கொண்டே காய்ச்சல், ஆஸ்பத்திரியில் இருக்கிறேன் என்று சொன்ன பொய்யில் உதயன் மிகவும் கடுப்பாகி போயிருந்தான். ஓ, ஆஸ்பத்திரியில் இருக்கியா? டாக்டரை பார்த்துட்டியா என்றான். இல்லை, கூட்டம் கொஞ்சம் அதிகம், அதான் லைனில் உட்காந்துருக்கேன். ரொம்ப முடியலை, தலை சுத்துது, மயக்கமா மயக்கம் வர மாதிரி இருக்கு என்றாள் ஒரு ஸ்பூன் ஐஸ்கிரீமை எடுத்து வாயில் வைத்து கொண்டு சிரித்தவாறே. அப்படியா, ஐயோ பாவம் நீ. சரி, நீ எந்த ஆஸ்பத்திரியில் இருக்க? எனக்கு லொக்கேஷன் மட்டும் ஷேர் பண்ணு, நான் உடனே வரேன். நீ ஏன் தனியாக கஷ்டப்படணும் பேபி என்றான் உதயன். வேண்டாம், நீங்கள் ஆஃபீஸ் வேலையை பாருங்க, நானே மேனேஜ் பண்ணிக்கிறேன் என்றாள். Are you sure என்றான். ஆமாம், நானே டாக்டரை பார்த்துக்கிறேன் என்று பேசிக்கொண்டு எழுந்து சென்று விட்டாள். சரி என்று ஃபோனை கட் செய்த உதயன் இதயத்தை யாரோ ஊசி கொண்டு குத்துவதைப் போல இருந்தது. எழுந்து செல்லும் சந்திரிகாவையே வெறித்தபடி பார்த்து கொண்டிருந்தான் உதயன். ஆஃபீஸுக்கு போகாமல் அங்கேயே உட்கார்ந்து விட்டான். இவளுக்கு இத்தனை அழகாக பொய் சொல்லக்கூட தெரியுமா? அதிர்ச்சியாக இருந்தது உதயனுக்கு. ஏன் இவள் கௌதமை சந்தித்ததை பற்றி சொல்லாமல் என்னிடம் பொய் சொல்கிறாள்? அப்படியென்றால் சந்திரிகா பொய்யானவளா? அவள் என்னை ஏமாற்றுகிறாளா? ஆயிரம் கேள்விகள் அவன் மனதிற்குள். விடை தெரியாமல் தவித்தான். உதயனின் போன் அதிர்ந்து கொண்டே இருந்தது. யோசனையிலிருந்து வெளியே வந்தவன் போனை கவனித்தான். அரவிந்த் தான் அழைத்திருந்தான். புது ப்ராஜெக்ட் விஷயமாக வெளியே செல்ல வேண்டும், காலை பதினோரு மணிக்கு போகலாம் என்று கூறியிருந்தான். சந்திரிகாவின் பின்னால் வந்ததில் அரவிந்த் சொன்னதையே மறந்து போயிருந்தது உதயனுக்கு. ஃபோனை எடுத்தான். டேய், எங்கடா போன? உனக்கு நாலாவது வாட்டி ஃபோன் பண்ணிட்டேன், ஃபோனையும் எடுக்க மாட்டேங்கிற. இங்கே ஆஃபீஸில் வந்து பார்த்தா உன்னையும் காணோம். உன்னோட அசிஸ்டண்ட் கிட்ட விசாரிக்கலான்னு பார்த்தா அவங்களையும் காணோம். ரெண்டு பேரும் எங்கே போனீங்க என்றான் அரவிந்த். உதயன் அவன் பேசுவதை மட்டும் கேட்டுக்கொண்டு அமைதியாகவே இருந்தான். டேய், என்னடா எதுவும் பேச மாட்டேங்கிற?
எங்கடா இருக்க என்றான் அரவிந்த். உதய் அந்த ரெஸ்டாரண்டின் பெயரை சொல்ல அடுத்த பத்து நிமிடத்தில் அரவிந்த் உதயனின் எதிரில் உட்கார்ந்திருந்தான். என்னடா ஆச்சு, ஆஃபீஸ் நேரத்தில் ஒரு அஞ்சு நிமிஷம் கூட வேஸ்ட் பண்ணாதவன் நீ, இப்போ என்னடானா இங்கே வந்து தனியாக உட்காந்துட்டு இருக்க? என்னடா முகமெல்லாம் பெயரிஞ்ச மாதிரி இருக்கு, ஏதாச்சும் ப்ராப்ளமா என்னன்னு சொல்லேன்டா. டேய், நீ என்னோட பொறுமையை ரொம்ப சோதிக்கிற, இப்போ என்னன்னு சொல்ல போறியா இல்லையா என்றான் அரவிந்த். ஒரு சில வினாடிகள் அரவிந்தையே தீர்க்கமாக பார்த்த உதயன் அவன் சந்திரிகாவை ஃபாலோ செய்து வந்ததிலிருந்து அவள் கௌதமை சந்தித்து பிறகு சந்திரிகா ஆஸ்பத்திரியில் இருக்கிறேன் என்று பொய் சொன்னது வரை நடந்த அத்தனை விஷயங்களையும் ஒன்றுவிடாமல் அரவிந்திடம் சொன்னான். ஐ சி, விஷயம் அப்படி போகுதா என்று தன் தலைமுடியை கோதிக்கொண்டவன், எனக்கு அவளை பார்க்கும்போதே கொஞ்சம் டவுட்டாக தான் இருந்துச்சு. கௌதம் எதுக்கு இவளை வந்து பார்க்கணும், இது சாதாரணமான விஷயமா இருக்குன்னு எனக்கு தோணலை. கௌதம் காரணம் இல்லாமல் யாரையுமே பார்க்க மாட்டானே. அது சரி, அவங்க ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிட்டாங்கன்னு உன் காதில் ஏதாச்சும் விழுந்துச்சு? இல்லை என்று தலையாட்டினான் உதயன். இப்போ அவங்க ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிட்டாங்கன்னு எனக்கு தெரிஞ்சே ஆகணுமே, இல்லைனா எனக்கு தலையே வெடிச்சிடும் என்றான் அரவிந்த். ஓகே, இங்கே கண்டிப்பாக சிசிடிவி கேமரா இருக்கும், வா உடனே போய் மேனேஜரை பார்த்து சந்திரிகா கௌதம் ரெண்டு பேரும் மீட் பண்ணி அப்படி என்னதான் சீக்ரெட் பேசிக்கிட்டாங்கன்னு தெரிஞ்சுக்கணும் வா என்று இருவரும் மேனேஜர் அறை எங்கே என்று கேட்டுவிட்டு அவர் அறைக்குள் சென்றனர். இருவரும் தங்களை அரு அறிமுகப்படுத்திக் கொள்ள மேனேஜர் எழுந்து நின்று வணக்கம் சொன்னார். சார், நீங்கள் ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணணும் என்றான் உதயன். சொல்லுங்க சார், நான் என்ன செய்யணும் என்றார் மேனேஜர்.